வணக்கம். நம்ம சென்னையில் வந்து ரெண்டாவது பெரிய விமான நிலையம் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்து பரந்தூர் பகுதியில் வந்து வரப்போகுது இல்லைங்களா? அதுக்கு வந்து ஏற்கனவே விஜய் அவர்கள் வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தார். அங்கே பல மக்கள் வந்து ப்ராப்ளத்துக்கு உள்ளாவங்க, இடம்லாம் காலி பண்ண போகிறாங்க அப்படிங்கவும் இவர் வந்து ஏற்கனவே எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அந்த இடம் எது எதுனாக்கா நெல்வாய், அப்புறம் நாகப்பட்டு, தண்டலம், ஏகனாபுரம் மற்றும் மகாதேவி மங்கலம், இந்த கிராமங்கள்லாம் வந்து 1000க்கு மேற்பட்ட குடியிருப்புகள் வந்து காலி பண்ணுறதுக்காக வேண்டி சொல்லியிருக்காங்க. இதனால அங்குள்ள மக்கள் வந்து 900 நாள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்காக வேண்டி நம்ம தவெக தலைவர் வந்து அவர் வந்து மாநாடு நடத்தினார் பார்த்தீங்களா? அந்த மாநாடுல அதுக்கப்புறம் பொதுக்குழு, இதில் ரெண்டுலையுமே அங்கே வந்து பரந்தூரில் வந்து விமான நிலையம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி தீர்மானம்லாம் நிறைவேற்றினார். அதனால இப்போ வந்து அவங்க வந்து மக்களை சந்திச்சு ஆறுதல் தெரிவிக்கிறதுக்காண்டி 19ஆம் தேதி 20ஆம் தேதி அனுமதி கேட்டிருந்தாங்க. இப்போ காவல்துறை வந்து 20ஆம் தேதி வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. அதாவது நாளைக்கு போய் அந்த பரந்தூர் பகுதியில் உள்ள மக்களை சந்திக்கிறதுக்காண்டி அவர் போகிறாரு. சரிங்களா? இதனால அவர் வந்து அங்கே வந்து அவங்களுடைய தொண்டர்கள் வந்து பரந்தூர் அந்த காவல்துறையினர், அதுக்கப்புறமே அந்த டிஜிபி அலுவலகம், இதுக்கெல்லாம் மனு கொடுத்துருந்தாங்க. அதுக்கு வந்து 20ஆம் தேதி நாளைக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. இதில் என்னன்னாக்கா அதிகமாக கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க. அது என்னன்னாக்கா அதிகமாக ஆட்கள் வந்து சந்திக்கிறது கூடாது, கூட்டம் வந்து அதிகமாக கூட்டம் வரக்கூடாது. அவங்க என்ன எண்ணிக்கையில் சொல்லியிருக்காங்களோ அந்த ஆட்கள் மட்டும்தான் அங்கே வரணும். அந்த மக்களை சந்திக்கிறதுக்கு அதிகமாக ரசிகர் கூட்டம் வந்து அதிகமாக அதிக அளவில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வாகனத்தில் வரும்போது வாகனத்தில் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் உள்ள ஆட்கள் மட்டுமே வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எந்த இடத்த மக்கள் சந்திக்க போறாருன்னா அந்த இடத்துல வந்து அந்த இடத்துலையும் வந்து அதிக ஆட்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எந்த இடத்த அவங்க தீர்மானிக்கிறாங்களோ அந்த இடத்துல மட்டும்தான் மக்களை வந்து சந்திக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இது மாதிரி அதிக கட்டுப்பாடு விதிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தகவல் வருது. சரிங்களா? அதுக்கப்புறமா இவங்க காவல்துறை வந்து மத்தியானம் 12 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் தான் டைம் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள எல்லாமே மக்களை சந்திச்சு பேசி தீர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமே தவெக தலைவர் வந்து மார்ச் மாசத்துல இருந்து அதிகமாக சூறாவளி பிரச்சாரம் செய்ய போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அதனால மக்கள் எல்லாரும் ரொம்ப ஆர்வத்தோட இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ தவெக தலைவர் வந்து நாளைக்கு வந்து பொதுமக்கள் எல்லாம் சந்திச்சதுக்கு அப்புறம் அங்கே என்ன நடந்ததுங்கிறத பற்றி நாளைக்கு விளக்கமாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.